القرآن. خلق الإنسان علمه البيان.
கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, மனிதர்கள் நஷ்டத்தில் இருப்பதாக திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்லுகின்றான். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதர்கள் நஷ்டத்திலே இருக்கின்றார்கள். அதிலிருந்து விதிவிலக்கு பெற்றோர் யாரென்றால் இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், யார் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்தார்களோ, சத்தியத்தை பிறருக்கு எடுத்துச் சொன்னார்களோ, பொறுமையை மேற்கொண்டார்களோ அவர்களை தவிர என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து சத்தியத்தை ஒருவருக்கொருவர் உபதேசித்து பொறுமையை மேற்கொள்கின்றார்களோ அவர்களை தவிர இருக்கின்ற அனைத்து மனிதர்களுமே நஷ்டவாளிகள் தான் என்பதை மிக தெளிவாகவே அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். இதில் பெரும்பாலும் நம்பிக்கை கொள்ளுதல் என்பதிலே நம்மிடத்தில் குறைபாடு இருக்காது. பெரும்பாலும் நம்பிக்கை இருக்கும். ஒரு சாதாரண முஸ்லீமாக, ஒரு பெயர் தாங்கி முஸ்லீமாக இருந்தாலும் கூட அவரிடத்தில் ஈமான் என்பது இல்லாமல் இருக்காது. ஈமான் இருக்கும், அல்லாஹ் அவர் நம்புவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை வைத்திருப்பார். கியாமத் நாளை நம்புவார், கபர் வாழ்க்கையை நம்புவார், சொர்க்க நரகத்தை நம்புவார், மலக்குமார்களை நம்புவார், விதியை நம்புவார், எல்லாத்தையும் நம்புவார். இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட அனைத்தையுமே நம்பிக்கை ஓரளவுக்கு இருக்கலாம். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கின்றான், அமிலு சாலிஹாத், நல்லறங்கள் செய்வது என்பதிலே இதிலே ஒரு கணிசமான மக்கள்கிட்ட பிரச்சனை இருக்கும். நல்லறங்கள் செய்யறதுல பெரிய ஆர்வம் காட்ட மாட்டாங்க. இஸ்லாமியராக இருப்பார், வணக்க வழிபாடுகளே இருக்காது. ரமலான்ல கூட நோன்பு வைக்க மாட்டார், ஒரு பெருநாள் தொழுகையிலே கூட அவர் பங்கேற்க மாட்டார். இறைவன் அவருக்கு செல்வத்தை வாரி கொடுத்திருந்தும் ஒரு ஹஜ் என்கின்ற கடமையான வணக்கத்தை அவர் நிறைவேற்ற மாட்டார். தன்னுடைய சொத்துக்களிலே இருந்து சக்காத்தை கணக்கிட்டு மக்களுக்கு கொடுக்க மாட்டார். இப்படி ஒரு சாரார் இருக்கின்றார்கள். இன்னொரு சாரார் எப்படி இருக்கிறாங்கன்னா, இந்த அமிலு சாலிஹாத் என்பதை ஒரு பார்சியலாக நம்புவாங்க, ஒரு பகுதியை நம்புவாங்க. இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட சில வணக்கங்கள்ல ரொம்ப ஆர்வம் கட்டுவாங்க. ஐந்து வேளையும் பள்ளிக்கு வந்துருவார், முன் சுன்னத்து பின் சுன்னத்தை எல்லாம் தொழுவார், தினசரி குர்ஆனை ஓதுவார். இப்படியான தன்னளவிலே அவருக்கும் அல்லாவுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே வணக்க வழிபாடுகளை அதிகமாக செய்யக்கூடியவராக அவர் இருப்பார்.
இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட வேறு சில வணக்கங்களிலே அவர்கள் ஆர்வம் காட்டுவதில்லை. இப்போ நன்மையை நாம் எப்படியெல்லாம் சேர்க்க வேண்டும் என்பதற்கு மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அந்த நன்மைகளை நோக்கி நாம் விரைந்து செல்ல வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்கிறது. சாரிஉ இலா மக்ஃபிரத்தும் மிர் ரப்பிக்கும் ஜன்னாத்தின் அர்துக சமாவாத்தி வல் அருள். அல்லாஹ் சொல்கின்றான், வானங்கள் மற்றும் பூமியினுடைய அளவை உள்ளடக்குகின்ற அளவு மிக பிரம்மாண்டமான சொர்க்கத்தை நோக்கி நீங்கள் செல்லுங்கள், நன்மையான காரியங்களுக்கு நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நன்மையான காரியங்களை நாம் அதிகம் செய்ய வேண்டும். பாதிரு பில் ஆமாலி பத்தனன் க கித்த அல் லைலில் முதலின், இரவின் இருள்களை போன்று அடுக்கடுக்கான குழப்பங்கள் வருவதற்கு முன்னால் நீங்கள் நன்மையான காரியங்களை விரைந்து செய்து முடித்து விடுங்கள். நன்மை செய்வதிலே நீங்கள் தாமதப்படுத்தாதீங்க, அசால்ட்டா இருக்காதீங்க, அலட்சியமா இருக்காதீங்க. நன்மைகளை விரைந்து செய்யுங்கள். உங்களுக்கு இப்போது வாய்ப்பு இருந்தால் நம்ம இப்பவே செய்யணும். ஜும்மா முடித்து விட்டு நாம் வீட்டுக்கு புறப்படக்கூடிய புறப்படக்கூடிய நேரத்திலே அல்லது வீட்டுக்கு போய் சேர்ந்த நேரத்திலே நமக்கு நன்மை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் அதை தாமதப்படுத்தாமல் உடனே செய்வதுதான் மார்க்கத்திலே சிறந்த விஷயமாக இருக்கிறது. இவ்வாறு மார்க்கத்தில் சொல்லப்பட்ட நன்மைகள் நமக்கு ஏராளம் இருக்கிறது. கொஞ்சம் மெனக்கிட்டு செய்யக்கூடிய நல்ல காரியங்களும் இருக்கிறது, இலகுவாக நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்களும் இருக்கிறது. ரொம்ப லேசாக கூட நாம் சில நல்ல காரியங்கள் பண்ணலாம். நபிகளார் குறிப்பிட்டார்கள், கலிமத்தானி ஹசிபத்தானி பில் லிசானி சகீலத்தானி பில் மீசானி ஹபீபத்தானி இல்ல ரஹ்மானி. அழகா சொன்னாங்க. அந்த வார்த்தைகள்லாம் பாத்தீங்கன்னா பொறுக்கி எடுத்து போடப்பட்ட வார்த்தைகள் மாதிரி இருக்கும். இரண்டு சொற்கள் இருக்கின்றன. கலிமத்தானி என்றால் இரண்டு சொற்கள். அதாவது ஹபீபத்தானி பில் லிசானி, நாவிற்கு இலகுவான இரு சொற்கள். அதை சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்ல தேவையில்லை. அது ஒரு டங் ட்விஸ்டர் மாதிரிலாம் இருக்காது, லேசா சொல்லிடலாம். சக்கீலத்தானி பில் மீசானி, மறுமையிலே அந்த தராசை கணக்க செய்யக்கூடிய, நன்மையினுடைய தராசை கணக்க செய்யக்கூடிய வார்த்தைகள் இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. ஹபீபத்தானி இல ரஹ்மானி, ரஹ்மானுக்கு விருப்பத்திற்குரிய இரண்டு வார்த்தைகளாக இருக்கின்றன. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். இந்த ரெண்டு சொற்கள், ரெண்டு சின்ன வாக்கியங்கள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்கின்ற இந்த இரண்டு வார்த்தைகளை பற்றி மாத்திரம் ரசூலுல்லாஹ் நமக்கு இப்படி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சில திக்ருகளை சொல்லி தந்தாங்க, அதனுடைய நன்மைகளை எல்லாம் நமக்கு விவரித்திருக்கின்றார்கள். கடலின் நுரையளவு பாவங்களை இருந்தாலும் அதை மன்னிப்பை பெற்றுத் தரக்கூடிய சின்ன சின்ன திக்ருகளை, துஆக்களை கூட நமக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி நன்மைகளை செய்வதற்கு நிறைய நமக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதிலே நமக்கும் அல்லாஹ்வுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே மாத்திரம் நேரடியாக அல்லாஹ்வை வணங்குகிற தொழுகை, துஆக்கள், திக்ருகள், நோன்பு வைப்பது, ஹஜ் உம்ராவுக்கு போயிட்டு வருவது என்கிற விஷயங்களிலே கூட மக்கள் ஓரளவுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. எந்த இடத்திலே ஒரு பிரச்சனையை நாம் பார்க்கிறோம் என்றால், பிற மக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கிறது. ஒரு இஸ்லாமியன் என்பவன் ஒரு செல்பிஷா இருக்க மாட்டான், சுயநலவாதியாக இருக்க மாட்டான். தன்னலத்தை பற்றி மட்டுமே அவன் கவலைப்பட்டுக் கொண்டிருக்க கூடாது. அவன் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அனைத்தையுமே கவனிக்க வேண்டும். நாம் நல்ல உணவு உண்கிறோம், சிறப்பான ஆடை அணிகிறோம், வகையான வீட்டிலே குடியிருக்கின்றோம், அது நமக்கு போதுமானது. நம்ம எல்லாம் அடுத்தவனை பற்றி எல்லாம் சிந்திக்க கூடாது. என் வீட்டிலே இன்று உணவு தயாராகிவிட்டது, உடை ரெடியாகிவிட்டது, என் பிள்ளைகள் மிக சிறப்பாக ஒரு பள்ளிக்கூடத்திலே படிக்கின்றார்கள், அவ்வளவுதான், நம்ம அடுத்தவனை பத்தி யோசிக்க கூடாது. இப்படி மார்க்கம் சொல்லி இருக்கிறதா? இப்படி சிந்திப்பதை அதை நல்லதுன்னு கூட இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க சில பேர். நீ எதுக்குப்பா அடுத்தவனை பத்தி யோசிக்கிற, நீ உன்னைய பத்தி கவலைப்பட்டு போ, அவன் அவன் பொழப்ப அவன் பார்த்துக்கிடுவான், நீ வந்து அவனை என்ன செய்துவிட போகிறாய் என்று என்பதை ஒரு நன்மையான கருத்து போல பிரச்சாரம் செய்வதை பார்க்கின்றோம். இது இஸ்லாமிய மார்க்கம் அல்ல. நாம் நல்ல காரியங்கள் செய்வதிலே நம்முடைய நலன் சார்ந்து செய்கின்ற விஷயங்களும் இருக்கிறது. பிற மக்களுக்காக நாம் செய்கின்ற கடமையின் மூலமாக, அவர்களுக்காக நாம் பாடுபடுவதன் மூலமாகவும் நன்மைகளை சேர்ப்பதற்கு ஏராளமான வழிமுறைகளை மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கின்றது. நபிகளார் அழகா குறிப்பிட்டாங்க, அத்தீனு நசீஹா, இந்த வார்த்தைக்குள்ள எல்லாமே அடங்கியிருக்கு. மார்க்கம் என்பது நலம் நாடுவதுதான். நலம் நாடுவது என்றால் பிறர் நலம் நாடுவது. இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படை எங்கே இருக்கிறது? இந்த மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவதிலே தான் இருக்கிறது. அடுத்தவருடைய நலனை நாம் நாடவில்லை என்றால் நாம் நல்ல இஸ்லாமியராக இருக்க முடியாது என்ற வெளிப்படையான கருத்தையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். இஸ்லாத்துடைய அடிப்படையை நம்ம பார்த்தாலும் அதை புரிந்து கொள்ள முடியும். இப்ப நமக்கு சொல்லப்பட்ட சட்ட திட்டங்களிலே ஹலால் ஹராம் சட்டங்களை எடுத்து பாருங்கள். அந்த ஹலால் ஹராம் சட்டங்களிலே கூட ஒரு சமுதாய நன்மை இருப்பதை நம்ம பார்க்கலாம். இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்ட காரியங்கள் இருக்கா இல்லையா? இதெல்லாம் செய்யக்கூடாது. வட்டி ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, பிறரை பற்றி புறம் பேசுவது தடுக்கப்பட்டிருக்கிறது, அவதூறு பேசுவது தடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய நான் பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம். இது ஏன் தடுக்கப்படுகிறது? தடுக்கப்படுறதுல இன்னும் ஒரு பார்வை என்ன வருதுன்னா, இப்படி ஹராமாக்குவதிலே ஒரு மனிதன் மனித சமுதாயத்தின் நன்மையையும் அல்லாஹ் கருத்திலே கொள்கிறான். இப்ப வட்டிக்கு விட்டு ஒருத்தன் சம்பாதிக்கிறான்னு சொன்னா, யார் வட்டியை வசூல் பண்ணுகிறானோ அவனுக்கு அது லாபமாக இருக்கலாம். அதனால் பாதிக்கப்படக்கூடியவன் யார்? இன்னொருத்தன் பாதிக்கப்படுவான்ல, அவனே ஒரு அவசர தேவைக்காக அவனுக்கு கடன் தேவைப்படுகிறது. அப்ப அவனுக்கு கடனாக அல்லாஹ்வுடைய நன்மையை எதிர்பார்த்து அழகிய கடனை கொடுப்பதற்கு பதிலாக அவனுடைய நெருக்கடியை பயன்படுத்தி அவனை மேலும் நெருக்கடியிலே தள்ளுவது ஏற்புடையதா? எனவேதான் இஸ்லாம் சொல்கிறது, வட்டி இஸ்லாத்திலே ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. சமுதாய நன்மை இருக்கு பாருங்க. ஹலால் ஹராம் என்பது மொட்டையை பார்க்கிறது இல்ல, அதிலே ஒரு சமுதாய நன்மை உள்ளே பொதிந்திருப்பதை நம்ம உணர வேண்டும்.
அவதூறு சொல்வதை இஸ்லாமிய மார்க்கம் தடுக்கிறது. இதை ஏன் தடுக்கணும்? அவன் விரும்பின சொல்லிட்டு போகலாம் என்று போக வேண்டியதானே. அப்படி ஏன் இஸ்லாம் தடுக்குதுன்னா, இவன் சொல்லுகிற அவதூறால் இன்னொருவன் பாதிக்கப்படுகிறான். கற்பொழுக்கம் உள்ள ஒரு பெண்ணின் மீது ஒருவன் அவதூறு சொல்லிவிட்டால் அந்த பெண் பாதிக்கப்படுவாள். எனவேதான் அவதூறு சொல்பவர்களுக்கு எண்பது கசையடி அடிக்க சொல்லி மார்க்கம் சொல்கிறது. இப்படி நம்ம பார்க்கலாம். ஹலால் அதே மாதிரி இஸ்லாம் இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட நன்மையான விஷயங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ ஒரு மனிதன் பாவம் செய்கின்றான், சில விதமான தவறுகளை செய்கின்றான். ரமலானிலே நோற்று இருக்கின்ற கடமையான நோன்பை ஒருத்தர் முறிச்சிட்டார். அவருக்கு பரிகாரம் சொல்ல வேண்டும். நோன்பை முறித்தது குற்றம், கடமையான நோன்பை முறிப்பது குற்றம். இந்த குற்றத்தை செய்துவிட்டான், இதற்கு என்ன கஃபாரா செய்வது, இதற்கு என்ன பரிகாரம் செய்வது அப்படின்னா அதுக்கு இஸ்லாம் சில வழிமுறைகளை சொல்கிறது. அதுல பாத்தீங்கன்னா பெரும்பான்மையாக இருப்பது பிறர் நலம் நாடுவதுதான். அவர் இரண்டு மாத காலம் நோன்பு வைக்கணும். இது வேணா அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ளதா இருக்கலாம். இது அல்லாத மற்ற எல்லாத்தையும் நீங்க எடுத்து பார்த்தாலும் எல்லா மனுஷனுக்கு தான் அந்த நன்மை போய் சேருது. ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். நோன்பை விட்டவர் என்ன செய்யணும்? ஒரு அடிமையை விடுதலை செய்யணும். அடிமையை விடுதலை பண்ணா எப்படி அவர் நோன்பு வச்ச கணக்கில் எடுத்துக்கிறது? அல்லாஹ் எடுத்துக்கிறான். நீ அடிமையை விடுதலை பண்ணு, அவன் சுதந்திரமா போகட்டும், அவனுடைய அடிமை சங்கிலி உடைக்கப்படட்டும், இன்னொரு மனிதனுக்கு ஒரு நன்மை நிகழட்டும், அதன் மூலமாக நீ செய்கிற பாவத்தை நான் கழிச்சுக்கிறேங்கிறான் அல்லாஹ். அல்லது அறுபது ஏழைகளுக்கு அவர் உணவு, அறுபது ஏழைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும். இவர் நோன்பை விட்டதுக்கும் அறுபது ஏழைக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? நேரடியாக சம்பந்தம் ஒண்ணுமே இல்லை. ஆனா அல்லாஹ் என்ன பார்க்கிறான்? சரி, நீ அறுபது ஏழைக்கு சோறு கொடு, சாப்பாடு கொடு, நீ அவர்களுடைய நலனை நாடு, அதன் மூலமாக உன்னுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேங்கிறான். அறுபது ஏழைகளுக்கு சாப்பாடு கொடு, அல்லட்டா உடை உடை கொடு, ஆடை கொடு. இப்படி இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட பல விஷயங்கள். ஒரு மனிதன் தவறு செய்யும் போது அவனுக்கு இஸ்லாம் கொடுக்கக்கூடிய பரிகாரத்திலே நாம் என்ன பார்க்கின்றோம்? ஒரு மனித சமுதாயத்திற்கு ஒரு நன்மை நிகழட்டுமே என்பதை அல்லாஹ் பார்க்கின்றானா இல்லையா? இஸ்லாமிய மார்க்கத்திலே நாம அல்லாஹ்வுக்கு நேரடியாக எதையுமே செஞ்சிட முடியாது. அல்லாஹ்வுக்கு நம்ம கொடுத்துட முடியாது. அல்லாஹ் வாங்க மாட்டான். அல்லாஹு சமது, அவன் எந்த விதமான தேவைகளும் இல்லாதவன். பிற சமுதாய மக்கள்கிட்ட அவங்க பாத்தீங்கன்னா அவங்க கடவுளுக்கே சாப்பாடு கொடுப்பாங்க, கடவுளுக்கே உணவு படைப்பார்கள், கடவுள் உண்பதாக அவர்கள் கருதுவார்கள். இஸ்லாமிய மார்க்க சட்டப்படி அல்லாஹ் உணவு கொடுக்கக்கூடியவனை தவிர, அவன் நமக்கு உணவளிப்பானே தவிர நாம் அவனுக்கு உணவளிக்க முடியாது. அப்ப அல்லாஹ்வுக்கு நம்ம என்ன பண்றது? ஒரு இடத்துல செய்தியை நம்ம பார்க்கின்றோம். மறுமையிலே ஒரு அடியானிடத்திலே அல்லாஹ் கேட்பானாம், என்ன கேட்பான்? அடியானே, நான் நோயுற்று இருந்தேனே, நீ ஏன் என்னை நலம் விசாரிக்க வரவில்லை என்று கேட்பானாம். உடனே இந்த அடியான் பேசுகிறான், யா அல்லாஹ், நீ எப்படி நோய்வாய்ப்படுவாய்? நீ ரப்புல் ஆலமீன், இந்த அகிலத்தாரின் இறைவனாக இருக்கின்றாய், உனக்கு எப்படி நோய் ஏற்படும்? அப்போது இறைவன் சொல்லுவான், நீ பூமியிலே வாழும் போது ஒரு மனிதர் நோய்வாய்ப்பட்டிருந்தார், நீ அவரை நலம் விசாரிக்க சென்றிருந்தால் நீ அங்கே என்னை கண்டிருப்பாய் அப்படின்னா அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும் என்று அல்லாஹ் இலக்கியமா சொல்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், ஒரு அடியானை பார்த்து, நான் உன்னிடத்திலே உணவு கேட்டேனே, நீ ஏன் எனக்கு உணவு தரவில்லை? உடனே இவன் ஆச்சரியமா சொல்லுவான், நீ எப்படி சாப்பிடுவ, நீ உணவு உண்ணுகிற வழக்கம் உனக்கு இல்லையே. அப்போது இறைவன் சொல்லுவான், உன்னிடத்திலே ஒரு மனிதன் உலகத்துல வாழும் போது உணவு கேட்டு வந்தான், அவனுக்கு நீ உணவளித்திருந்தால் நீ என்னை கண்டிருப்பாய். அடுத்து சொல்கிறான், நீ ஏன் எனக்கு தண்ணீர் தரவில்லை? உன்கிட்ட தண்ணி கேட்டேனே, ஏன் தண்ணி தரல? அப்ப அவன் கேட்பான், நீ எப்படி தண்ணி குடிப்ப, நீ தான் எதையும் சாப்பிட மாட்டிய. அப்போது இறைவன் சொல்லுவான், உன்னிடத்திலே ஒரு மனிதன் தண்ணீர் கேட்டு வந்தார், நீ அவருக்கு தண்ணீர் கொடுத்திருந்தால் அங்கே என்னை கண்டிருப்பாய். அல்லாஹ் உணவு சாப்பிட மாட்டான், அல்லாஹ் வந்து தண்ணி குடிக்க மாட்டான், அல்லாஹ் நோய்வாய்ப்பட மாட்டான். இங்க என்ன அல்லாஹ் பாக்குறான்னா, நீ ஒரு மனுஷனுக்கு நீ கொடு, அதை நான் வந்து எனக்கு கொடுத்த மாதிரி நான் நினைச்சுக்கிறேன். அல்லாஹ் அதை வாங்க மாட்டான், அல்லாஹ் அதை பெறக்கூடியவன் அல்ல. தனக்கு தருவதை போல கருதி அவருக்கு நன்மைகளை வழங்குவதாக இஸ்லாமிய மார்க்கம் ஒரு இப்படி பண்ணுதுன்னா அது என்ன பார்க்கின்றோம்? பிறர் நலம் நாடுதல் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் அடிப்படையிலே நமக்கு சொல்லித் தருகிறது. ஹஜ் பெருநாள் வருகின்றது, குர்பானி பிராணிகளை அறுக்கின்றோம். அறுத்த கறியை நம்ம என்ன இறைச்சியை என்ன பண்றோம்? பார்சல் பண்ணி அல்லாஹ்வுக்கு அனுப்பி வைக்கிறோமா? இப்படி ஒரு கட்டளை நமக்கு இருக்கிறதா? உங்களுடைய கறியெல்லாம் நீங்கள் சேர்த்து வையுங்கள், எல்லாம் பேக் பண்ணி தயாரா வைங்க, வானத்தில் இருந்து வானவர் கூட்டம் வரும், நீங்க அவங்களிடத்துல ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லையே. நாம் தானே அறுக்கிறோம், நாம் தானே சாப்பிடுகிறோம், நாம் ஏழைகளுக்கு கொஞ்சம் கொடுக்கிறோம். அப்ப அல்லாஹ் எதை பார்க்கிறான்? தனக்கு என்று அதை பார்ப்பதில்லை. லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவுஹா, உங்களுடைய ரத்தமோ மாமிசங்களோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை, உங்களுடைய தக்வா தான் அல்லாஹ்வை சென்றடைகிறது. அப்ப அது மாதிரியான பல விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் அடுத்தவருடைய நலனை கருத்திலே கொண்டு சொல்லப்பட்ட பல சட்டங்கள் இருக்கிறது. இது நம்ம கவனிக்கணும். இன்னும் ஒண்ணு என்ன பார்க்கலாம்? நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு ஒரு பாடம். நபிமார்கள் எப்படி எல்லாம் வாழ்ந்தார்கள், அவங்களுடைய பணி என்னவாக இருந்தது? வெறுமனே பயான் பண்ணி தொழுவுங்கப்பா, நோன்பு வைங்கப்பா, அல்லாஹ்வை நம்புங்கப்பா என்பதை மாத்திரமே சொல்லிக் கொண்டிருந்தார்களா? அவர்கள் வாழுகிற காலத்திலே சமகால மக்கள் பட்ட கஷ்டங்களை பற்றி அவர்கள் யோசித்தார்களா இல்லையா? அவர்களுக்காக பாடுபட்டார்களா இல்லையா? அவர்களுக்காக குரல் எழுப்பப்பட்டதா இல்லையா? நாம் சிந்திக்க வேண்டாமா?
மூசா நபியினுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு ஒரு பாடமாக இருக்கின்றது. பனு இஸ்ராயில் என்கின்ற ஒரு பெருங்கொண்ட சமுதாயம், ஃபிரௌன் என்கின்ற ஒரு கொடிய அரசன் காலிலே போட்டு மிதிக்கின்றான், உரிமைகளை மறுக்கின்றான். யுதப்பிஹூன அப்னாஹும், அவர்களில் அதிகமான ஆண்களை கொன்று குவித்தான். போய் யாருமே கேட்க முடியல. மூசா நபியை அல்லாஹ் அந்த சமுதாயத்துக்கு தூதராக அனுப்புகின்றான். போய் கேட்டாங்க, தங்களிடத்தில் எந்த படைபலம் இல்லை. இருவர் தான் போனார்கள், மூசா நபியும் ஹாரூன் நபியும் போனார்கள். ஒரு அரசனிடத்திலே போய் கேட்டார்கள், அரிசில் மானா பனி இஸ்ராயில் வலா துஅஸிபுஹும், ஃபிரௌனே, இந்த பனி இஸ்ராயில் மக்களை நீ நோவினைப்படுத்தாதே, அவர்களை எங்களோடு அனுப்பி வைத்து விடு. ஏன் அதை பத்தி மூசா நபி பேசணும்? இந்த சமுதாயத்துக்காக வேண்டி ஏன் குரல் கொடுக்கணும்? நான் ஈமான் கொண்டு விட்டேன், அல்லாஹ் என்னிடத்தில் பேசிவிட்டான், நான் முஸ்லீமாக வாழ்ந்து விட்டு போகிறேன், தாவா பண்றேன், கேட்கிறவன் கேட்கிறான், கேட்காதவன் போறான் என்று வெறுமனே பயானு இதை மாத்திரம் செய்துவிட்டு அவர் போகவில்லையே. அந்த சமுதாயத்துக்காக போய் அவர் ஏன் குரல் எழுப்புகின்றார்? சிந்திக்க வேண்டாமா? ஒரு சமுதாயத்துக்காக பாடுபடுவது ஒரு முஸ்லீமுடைய இலக்கணம், ஒரு முஸ்லீமுடைய அடிப்படை என்ற கருத்து ஒரு வெளிப்படையான விஷயமா நமக்கு தெரியுதா இல்லையா? ரசூலுல்லாஹ்வுடைய பணியை பத்தி அல்லாஹ் சொல்ற திருமறை குர்ஆனிலே இந்த நபியை பற்றி சொல்லும் போது, அல்லதீன யத்தபிஊன ரசூல நபியல் உம்மிய, எழுத படிக்க தெரியாத இந்த தூதரைத்தான் அவர்கள் பின்பற்றுகின்றார்கள். அல்லதீன மக்தூபுன் இன்தஹும் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீல், இந்த நபியை பற்றி தௌராத்திலே இன்ஜீலிலே எழுதப்பட்டிருக்கின்ற வாசகங்களை அவர்கள் படிக்கின்றார்கள். அல்லாஹ் வரிசையா சொல்றான். அதிலே இந்த நபியினுடைய வேலை என்னங்கிறத சொல்றான். ஒரு நபியை அனுப்பிட்டோம், இந்த நபியினுடைய டியூட்டி என்ன, அவருடைய பிரச்சாரம் எதை மையமாக கொண்டு செயல்படும், அவருடைய பணிகள் எதை சுற்றி இருக்கிறது என்பதை மிக தெளிவாக சொல்கிறார். அவர் என்ன செய்கின்றார்? யுஹில்லு லஹுமுத் தய்யிபாத் வ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ், வரிசையா சொல்றான் அல்லாஹ். அவர் நன்மைகளை ஏவுகின்றார், தீயவற்றை தடுக்கின்றார், தூயவற்றை அனுமதிக்கின்றார், நல்லவைகளை ஏவுகிறார், அல்லவைகளை தடுக்கின்றார், தூயவற்றை ஏவுகிறார், தீயவற்றை தடுக்கின்றார். சொல்லிட்டே வரும்போது அடுத்து சொல்கிறான், வ யலாவு அன்ஹும் இஸ்ரஹும் வல் அக்லாலல்லதி கானத் அலைஹிம். இதை நம்ம கவனிக்க வேண்டிய இடம். அந்த மக்களுடைய பாரங்களை இவர் சுமக்கின்றார். அந்த மக்களின் மீது பூட்டப்பட்டிருக்கின்ற சங்கிலிகளை இவர் உடைத்து எறிகின்றார். இந்த நபியினுடைய வேலை என்ன? அந்த மக்களுக்காக வேண்டி பாடுபடுவார். அந்த மக்கள் கஷ்டப்பட்டாங்கன்னா, அடிமைப்பட்டு கிடந்தால் அந்த அடிமையை உடைப்பதற்கு இவர் பாடுபடுவார். இது ரசூலுல்லாஹ்வுடைய வேலை நல்லா சொல்கின்றார். பாருங்கள், மிக தெளிவா சொல்லப்படுது, பிறர் நலம் நாடுவது என்பது இஸ்லாத்திலே பிணைக்கப்பட்ட ஒரு காரியமாக இருக்கிறது. இப்ப நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா, நமது வாழ்க்கை இந்த உலகத்திலே நாம் நகர்த்துவதை போல அடுத்த மக்களுக்காக பிறருக்கு நமக்கு ஒரு உதவ முடிகின்ற சூழ்நிலை வந்தால் அவர்களுக்கு உதவுவதை மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்கின்றது. திருமறை குர்ஆன்ல சூரத்து மாயிதாவிலே இடம்பெற்ற ஒரு வசனம், நாம் எல்லாம் அடிக்கடி கண்களிலே படிக்கின்ற வசனம், காதுகளால் கேட்கின்ற வசனம். ஒருவர் ஒருவருக்கு செய்கின்ற உதவி ஒருவரை வாழ வைத்தால் உலகத்திலே இருக்கின்ற அனைத்து மக்களையும் வாழ வச்ச மாதிரி. ஒருவனை கொலை செய்தால் அனைத்து மக்களையும் கொலை செய்த மாதிரி. அதான் ஒருவனை வாழ வைத்த எல்லாரையும் வாழ வச்ச மாதிரி. அது எதுக்கு அல்ல அவ்வளவு பெரிய நன்மை எதுக்கு தெரியும்? ஒருத்தனுக்கு செஞ்சா அதுக்குரிய கூலியை கொடுக்க வேண்டியதானே, அந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டியதானே. அப்படி பார்க்கவில்லை. ஒருவனுக்கு ஒருத்தனை வாழ வச்சா எல்லா மக்களையும் வாழ வச்ச மாதிரி பார்க்கிறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். இதெல்லாம் எந்த மாதிரியான அடிப்படைகள்னா, அடுத்தவர்களுக்காக நீங்கள் உழையுங்கள், பிறருக்காக நீங்கள் பாடுபடுங்கள், அவனுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள். உங்களுடைய அறிவை கொண்டு, உங்களுடைய செல்வத்தை கொண்டு, உங்களுடைய திறமையை கொண்டு, உங்களுடைய கல்வியை கொண்டு எதை வேணாலும் பயன்படுத்தலாம். மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட வழியிலே நாம் நம்முடைய செல்வங்களை கொண்டு, அறிவை கொண்டு, கல்வியை கொண்டு இந்த மக்களுக்கு பாடுபட வாய்ப்பு இருந்தால் அந்த மக்களுக்காக வேண்டி நாம் குரல் கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை அப்படித்தானே இருந்தது. நபியாவதற்கு முன்பாக ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை அப்படித்தான். ஹிரா குகைக்கு போகின்றார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார், பிரம்மாண்ட தோற்றம், அதை பார்த்து இவர்கள் கலங்கி போகின்றார்கள். வீட்டுக்கு ஓடி வருகின்றார்கள், மனைவியிடத்திலே போர்த்து சொல்கிறார்கள். போர்த்தி விட்டு என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஏதேனும் ஆகுமோன்னு பயமா இருக்கிறது. அப்போது மனைவி ஹதீஜா அம்மையார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆறுதல் சொன்னார். என்ன மாதிரி ஆறுதல் என்று பாருங்கள். கல்லா வல்லா மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, இல்லை உங்களுக்கு ஒருபோதும் அப்படி ஆகாது, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். ஏன் தெரியுமா? அஞ்சு காரணம் சொல்றாங்க. அல்லாஹ் ஏன் உங்களை கைவிட மாட்டான்? இந்த வார்த்தை சொல்ற சொல்ல சொல்றாங்க, எனக்கு எதுவும் ஆயிரமோன்னு பயமா இருக்குன்னு. நடக்காது, அல்லாஹ் இப்படி செய்ய மாட்டான், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். ஏனென்றால் அஞ்சு விதமான நன்மைகளை நீங்க பண்றீங்க. இன்னக்கல தசிலுர் ரஹீம் வ தஹ்மிலுல் கல் வ தக்ஸிபுல் மாதும் வ தக்ரில் லைஃப் வ துஈனு அலா நவாயிபில் ஹக். அஞ்சு பாயிண்ட் சொல்றாங்க. நீங்கள் உறவுகளை இணைத்து வாழ்கிறீர்கள், சொந்த பந்தங்களை நீங்க பேணிக்கிறீங்க, வறியவர்களுக்காக நீங்கள் உழைக்கின்றீர்கள், விருந்தினர்களை உபசரிக்கின்றீர்கள், சத்திய பாதையிலே சிக்கிக்கொண்ட மக்களுக்காக நீங்க குரல் கொடுக்கின்றீர்கள், அந்த மக்களுக்காக நீங்க பாடுபடுறீங்க என்று ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்புகளை பற்றி சொல்றாங்க. அதுல பாருங்கள், பெரும்பான்மையாக வருவது பிறர் நலன் நாடுவதுதான். அடுத்தவர்களுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ்வுடைய உழைப்பு இருந்திருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழுகிற காலம், நாம் வாழுகிற இந்த வாழ்க்கை, நாம் நமது மனைவி, நமது பிள்ளை, நமது தாய் தந்தை, என்னுடைய வீடு என்பதோடு முடங்கி போவதல்ல. அதையும் நம்ம சிறப்பாக செய்யணும். அதை தாண்டி அடுத்தவர்களுக்காகவும் பாடுபடுவது நமக்கு மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை கவனத்திலே வைத்துக் கொண்டு, இறைவன் நமக்கு தந்திருக்கின்ற இந்த நியாமத்துக்களை கொண்டு நாம் நாமும் சிறப்பாக வாழ்ந்து பிறருக்காகவும் உழைக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விரிவான சிந்தனையை, விழிப்புணர்வை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஏற்படுத்துவானாக என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.